இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா லாஸ்ட்டு பத்து வருஷம் கேட்ட time and work question group four questions பார்க்கலாம். ரைட்டுங்களா? சரி, ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். பத்து விவசாயி இருபத்தோரு நாளில் ஒரு நிலத்தை உழுதுவாங்கன்னா பதினாலு விவசாயி எத்தனை நாளில் உழுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. நிலத்தை உழுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? இது இந்த ஃபார்மேட் வந்து எப்போதுமே ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் மொத்தம் அஞ்சே அஞ்சு தான் இருக்குது. அதை மட்டும் நாங்கள் நீங்கள் நல்லா பார்த்துட்டா எப்படினாலும் கொஷின் கேட்டாலும் கொண்டு செஞ்சிடலாம். என்னென்னு கேட்டாச்சுன்னா மென்னு ஒன்று டே, அதாவது மென்னு டே ஹவர்ஸு ஒர்க்கு அப்புறம் வந்து ருப்பீஸ், இந்த அஞ்சு தான் இதில் உள்ள கான்செப்ட். ரைட்டுங்களா? இதை நம்ம ஈக்குவேட் பண்ணணும். பாருங்கள், மென்னு டே ஒன் ஹவர் இதெல்லாம் மேலே வரும். பின்னத்தில் கீழே என்ன வரும்னா ஒர்க்கும் ருப்பீஸும் வரும். ஓகேவா? இதுதான் ஃபார்மேட். ஓகே, இப்போ என்ன கொடுத்துருக்கு? பத்து ஃபார்மர், இப்போ பத்து மென்னு, இப்போ பத்து ஃபார்மர் எத்தனை? இருபத்தோரு நாளில். இப்போ டே வந்து எங்கே இருக்குது? மேலே இருக்குது. இப்போ பத்து ஃபார்மர் இருபத்தோரு நாளில் ஒரு வேலையை முடித்தாங்கன்னா பதினாலு ஃபார்மர், ஸோ பதினாலு ஃபார்மர் எத்தனை நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கு. ரைட்டா? ரைட். ரெண்டு ஏழா பதினாலு, மூவேழா இருபத்தொன்று, ஒரு ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா பத்து. அப்போது எத்தனை நாள் முடிப்பாங்க? அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு நாள். பதினஞ்சு நாளில் இந்த வேலையை முடிப்பாங்க. ரைட்டா? அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். முகேஷ் என்பவர் ரெண்டு பை ஏழு ஒர்க்கை ஒரு நாளில் முடிப்பார். அப்போது முழு வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? இந்த கொஷின் பார்த்துக்கோங்க. ரைட்டா? ரெண்டு பை ஏழு ஒர்க்கை ஒரு நாளில் முடிப்பார். இப்போ என்ன அர்த்தம்? ரெண்டு பை ஏழு ஒர்க்கை ஒன் டேயில் முடிப்பார். ரைட்டா? ஸோ அப்போ முழு ஒர்க்கை ஒரு இந்த ஃப்ராக்ஷனில் இருக்க அந்த முழு ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின் கொடுத்தாச்சுன்னு என்ன செய்யணும்னா அப்படி இதை அப்படி தலைகீழ போட்டு வகுத்து போட்டுருங்க, அதான் ஆன்சர். அப்போது ஏழு பை ரெண்டு எவ்வளோ வரும்? அடித்தா மூணு, ஒன்று பை ரெண்டு. So option three one by two days. ரைட்டுங்களா? இந்த மாதிரி எந்த கொஷின் கொடுத்தாலும் ஆனால் ஒன் டேன்னு இருக்கணும். சரியா? அது ரெண்டு பை ஏழு ஒர்க்கை இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு த்ரீ பை ஃபைவ் ஒர்க்கை ஒன் டேயில் முடிக்கிறாரு, அப்போ முழு ஒர்க்கை எவ்வளோ முடிப்பார் அப்படின்னு கேட்கலாம். சரியா? ஸோ இந்த மாதிரி கிடச்சுன்னா என்ன செய்யணும்? அப்படி இந்த ஃப்ராக்ஷனை தலைகீழ போட்டுற வேண்டியதான். அஞ்சு பை மூணு. ரைட்டா? அடித்தா என்ன வரும்? ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டு பை மூணு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கொஷின் கேட்டுச்சுன்னா அப்படி ஃப்ராக்ஷனை தலைகீழ போட்டு சால்வ் பண்ணால் ஆன்சர் வந்துடும். ரைட். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். ஏ வந்து இருபது நாளில் முடிக்கிறாரு, பி வந்து முப்பது நாளில் முடிக்கிறாரு. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, ரைட்டா? இந்த மாதிரி கொஷின் கொடுத்தா என்ன செய்யணும்? ஏ வந்து இருபது நாள், சரியா? ஏ இருபது, பி வந்து முப்பது நாள். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் எவ்வளோ நாள் கொடுத்து செய்வாங்கன்னு கேட்டிருக்கு. ரைட்டா? இந்த மாதிரி கேட்டால் என்ன செய்யணும்னா A into B divided by A plus B. ஓகேவா? ஏ வந்து இருபது, பி வந்து முப்பதா, இன்ட்டு முப்பது டிவைடட் பை ரெண்டையும் கூட்டினா எவ்வளோ வரும்? ஐம்பது. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு அஞ்சு அஞ்சு நாலு அஞ்சு இருபது. இப்போ நாலு இன்ட்டு மூணு எவ்வளோ? பன்னெண்டு. ஸோ டுவெல் டேஸில் அந்த ஒர்க் முடியும். ரைட்டுங்களா? அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். பதினாலு அச்சு கோப்பவர்கள் அஞ்சு மணி நேரத்தில் ஒரு புத்தகத்தில் எழுபது பக்கங்களை முடிப்பார். சரியா? எழுபது பக்கங்களை முடிப்பார். முடிப்பாருங்கிறது வேலையில் வரும். சரியா? என்ன சொல்லியிருக்கேன்? மென்னு டே ஒர்க்கு வந்து எங்கே வரும்? கீழே வரும். சரியா? ரைட்டா? ஸோ என்ன சொல்லியிருக்கு? பதினாலு அச்சு கோப்பவர்கள் பதினாலு மென். ஸோ பதினாலு மென்னு எத்தனை ஹவர்ஸ் வந்து மேலே தான் வரும். ஓகேவா? ஸோ ஹவர்ஸ் எத்தனை? அஞ்சு மணி நேரத்தில். அஞ்சு மணி நேரத்தில் எத்தனை புத்தகங்களை முடிப்பாங்க? எழுபது பக் எழுபது பக்கங்களை முடிப்பாங்க. அது வந்து வேலையில் வரும். சரியா? எழுபது பக்கங்களை முடிக்காங்கன்னா அது வேலையில் வரும். அப்போ ஒர்க் வந்து என்ன கீழே வரும். இப்போ செவன்ட்டி ஈக்குவல் டு பத்து மணி நேரத்தில் எத்தனை அச்சு கோப்பவர்கள் வேணும்? நூறு பேஜஸ் முடிப்பாங்க. அது வேலையில் வரும் இல்லையா? ஸோ நூறு பேஜஸ்ங்க கீழே வரும், ஹண்ட்ரட். ஸோ பதினாலு இன்ட்டு அஞ்சு டிவைட் பை எழுபது இன்ட்டு இந்த பத்து நூறை இந்த சைடு கொண்டு வந்துடுங்க. அப்போ என்ன ஆகும்? தலைகீழாக மாறிடுமா? நூறு பை பத்துன்னு இருக்கும். நூறு பை பத்து ஈக்குவல் டு எக்ஸ். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு ஏழு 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 ஏழா பதினாலு. அப்போது எவ்வளோ இருக்குது? ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து. ஸோ பத்து அச்சு கோப்பவர்கள் நமக்கு தேவை. ஆன்சர் பி. ரைட்டா? அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். எ மேன் அண்ட் உமன் ஒரு ஒர்க்குக்கு பணியமர்த்தப்படுத்தாங்க. ரைட்டா? மேன் வந்து நாலு நாள் செய்தாராம், உமன் வந்து பன்னெண்டு நாள் செய்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்ந்து எத்தனை நாள் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதே தான், A into B divide by A plus B அந்த ஃபார்முலா. மென் வந்து எவ்வளோ நாள் செய்தாங்க? நாலு. உமன் வந்து எத்தனை நாள் செய்தாங்க? பன்னெண்டு. டிவைடு பை ரெண்டு பேருக்கும் சேர்ந்து நாள் செய்தனால ரெண்டுத்தையும் கூட்டிடணும். இப்போ பன்னெண்டு ப்ளஸ் நாலு எவ்வளோ? பதினாறு. ரைட்டா? ஒரு நாள் நாலு, நாலு நாளாக பதினாறு, ஒரு நாள் நாலு, மூணு நாளாக பன்னெண்டு. ஸோ மூணு நாளில் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒர்க்கை முடிப்பாங்க. ரைட்டுங்களா? ரைட். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். என்ன கொடுத்துருக்குன்னா, ஏ வந்து ஒரு ஒர்க்கை இருபது நாளில் செய்வார். ரைட்டா? ஏ வந்து ஒரு ஒர்க்கை இருபது நாள் செய்வார். பி வந்து அதே ஒர்க்கை இருபத்தஞ்சி நாளில் செய்வார். ரைட்டா? ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை செய்கிறாங்க. அவங்களுக்கு மூவாயிரத்தி அறநூறுவா கொடுத்து ஒரு மூவாயிரத்தி அறநூறுவா அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏக்கு மட்டும் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, இதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஒரு நாளில் எத்தனை ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏ ஒரு நாளில் எத்தனை ஒர்க் கண்டுபிடிப்ப செய்வாங்க, பி ஒரு நாளில் எத்தனை ஒர்க்கு செய்வாங்கன்னு கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஏ இருபது பி இருபத்தஞ்சு, அந்த ரெண்டுத்துக்கு எல்சிஎம் எடுத்துருங்க. இந்த ரெண்டுத்துக்கு எல்சிஎம் வந்து நூறு. சரியா? நூறு எல்சிஎம் எடுக்கலாம். ரைட். அப்போது இருபது கூட எதை பெருக்கலாம் நூறு வரும்? இருபது இன்ட்டு அஞ்சு நூறு.
இருபத்தஞ்சி கூட எதை பெருக்கணும் நூறு வரும்? இருபத்தஞ்சி இன்ட்டு நாலு நூறு. ரைட்டா? ஸோ இதுதான் என்னென்னா ஏ மற்றும் பி ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை, அதாவது ஒரு யூனிட். சரியா? ரைட். அப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு யூனிட் வேலை செய்வார், பி வந்து ஒரு நாளைக்கு நாலு யூனிட் வேலை செய்வார். ரைட்டுங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஏவோட ஷேர் தான் கேட்டிருக்கு. ரைட்டா? ஏவோட ஷேர் தான் கேட்டிருக்கு. இது எப்படி செய்யணும்னா ஏ ப்ளஸ் பி யாரோட ஷேர் கேட்டிருக்கோ அதை மேலே போட்டுருங்க, இன்ட்டு அந்த அமௌண்ட்டு மூவாயிரத்தி அறநூறு. பி ஷேர் கேட்டுச்சுன்னா மேலே பி போடணும். சரியா? ஸோ அப்போ ஏ ப்ளஸ் பி எவ்வளவு? ஏ அஞ்சு, பி நாலு. அப்போது அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது. ஏ வந்து எவ்வளவு? அஞ்சு. அஞ்சு இன்ட்டு அந்த அமௌண்ட்டு மூவாயிரத்தி அறநூறு. ஒரு ஒம்பது ஒம்பது நாலு ஒம்போதா முப்பத்தாறு, சைபர் சைபர். அப்போ அஞ்சு இன்ட்டு நானூறு எவ்வளோ வரும்? ரெண்டாயிரம். ஸோ ஏயோட ஷேர் வந்து ரெண்டாயிரம். ரைட்டுங்களா? ரைட். அடுத்த கொஷின், இந்த கொஷின் பாருங்கள். இருபத்தி ரெண்டு மென்னு நூற்றி பத்து மீட்டரை பத்து நாளில் கட்டி முடிக்கிறாங்க. அதே மாதிரி முப்பது மென்னு ஆறு அடியில் எத்தனை மீட்டர் வாழை கட்டி முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அந்த வால் சுவர் கட்டுவது அப்படிங்கிறது வேலையில் வரும். ரைட்டுங்களா? அப்போது நமக்கு ஃபார்முலானது மென்னு இன்ட்டு டே, ஒர்க்குங்க வரும், கீழே வரும். சரியா? Equal to men into day divide by work. சரி, என்ன சொல்லியிருக்கு? இருபத்தி ரெண்டு மென்னு எத்தனை நாளில்? பத்து நாளில் எத்தனை மீட்ரு? நூற்றி பத்து மீட்ரு வாழை சுவரை கட்டுகின்றனர். அப்போ அது வேலையில் வரும். இப்போ ஸோ ஒன் டென் மீட்டர் கீழே ஈக்குவல் டு அதேமாதிரி முப்பது மென்னு ஆறு நாளில் எத்தனை மீட்டர் சுவரை கட்டுவார்கள், அந்த ஒர்க்கு கீழே வரும். ரைட்டா? சரி, ரைட்டு. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல். ஒரு பதினொன்று பதினொன்று ஏழு பதினொன்னா இருபத்தி ரெண்டு. ரைட்டா? ரைட்டு. ஓ ரெண்டு ரெண்டு பதினஞ்சு ரெண்டா முப்பது. ஸோ பதினஞ்சு இன்ட்டு ஆறு எவ்வளோ வரும்? தொண்ணூறு. இந்த டபிள்யூ எங்கே வந்துடும்? ஸோ ஒர்க் is equal எத்தனை எத்தனை எவ்வளோ மீட்டர் கட்டி முடிப்பாங்க? பதினஞ்சு இன்ட்டு ஆறு தொண்ணூறு மீட்டர். ரைட்டா? ஸோ ஆப்ஷன் பி தொண்ணூறு மீட்டர் கட்டி முடிப்பாங்க. ரைட். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். இப்போ இந்த சம் பாருங்கள். டூ பைப், ரெண்டு பைப்பு வந்து ஒரு டேங்கை ஃபில் பண்ணுது, இன்னொரு பைப் வந்து அதை எம்டி பண்ணுது. ரைட்டா? காலியாக்குது. அதாவது ஒரு பைப்பு ஏங்கிற பைப்பு முப்பது நிமிஷத்தில் ஃபில் பண்ணுது, பிங்கிற பைப்பு நாற்பது நிமிஷத்தில் ஃபில் பண்ணுறது. சரியா? சிங்கிற பைப்பு வந்து இருபத்தி நாலு நிமிஷத்தில் எம்டி பண்ணுது. ஸோ இந்த மூணையும் ஓப்பன் பண்ணி விடுதாங்க. ஓப்பன் பண்ணி விட்டால் இந்த மூணையும் ஓப்பன் பண்ணி விட்டால் அந்த டேங்க் வந்து எப்போ நிறையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, இப்போ என்ன செய்யணும்னா ரெண்டு வந்து ஃபில் பண்ணுது இல்லையா, ஏபி. ஸோ ஒன் பை முப்பது ப்ளஸ்ஸு இது ஃபில்லப் பண்ணதுனால ப்ளஸ்ஸு ஒன் பை நாற்பது. அடுத்த டேங்க் என்னது எம்டி பண்ணுது. சரியா? ஸோ அது இதிலும் மைனஸில் போடணும். ஸோ ஒன்று பை இருபத்தி நாலு மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு. ரைட். இப்போ என்ன செய்யலாம்? இந்த பெருக்க நாலு இன்ட்டு ஒன்று நாற்பது ப்ளஸ்ஸு மூணு அங்கே பெருக்கு முப்பது, முப்பது இன்ட்டு ஒன்று முப்பது டிவைடட் பை இந்த ரெண்டுத்தையும் பெருக்கணும், முப்பது இன்ட்டு நாற்பது ஆயிரத்தி இரநூறு. ரைட்டா? அப்படி இல்லைனா எல்சிஎம் எடுத்து செய்யுங்க, எப்படினாலும் செய்யலாம். ரைட். மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு. ரைட்டா? இப்போ என்ன ஆகும்? எழுபது பை ஆயிரத்தி இரநூறு மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு. ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல். ஸோ ஏழு பை நூற்றி இருபது மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு. ஸோ கீழே உள்ள நம்பரை ஒரே மாதிரி மாற்றணும். ஸோ இப்போ என்ன செய்யணும்? எல்சிஎம் சரியா? எல்சிஎம் எடுக்கலாம். இப்போ என்ன செய்யலாம்? இந்த இருபத்தி நாலு வந்து நூற்றி இருபதாக மாற்றணும். என்ன செய்யணும்? அஞ்சால் பெருக்குனா மேலே இங்கேயும் அஞ்சால் பெருக்குனா உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ வரும்? நூற்றி இருபது வந்துடும். சரியா? அப்போது ஏழு பை நூற்றி இருபது மைனஸ் ஓர் அஞ்சு அஞ்சு டிவைடு பை இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? நூற்றி இருபது. ஸோ கீழே உள்ள நம்பருக்கு ஈக்குவல் ஆகிடுச்சு. ரைட்டா? இப்போ என்ன செய்யலாம்? ஏழு மைனஸ் அஞ்சு எவ்வளவு? ஏழு மைனஸ் அஞ்சு டிவைடு பை நூற்றி இருபது. ரைட்டா? அப்போது எவ்வளோ வரும்? ரெண்டு பை நூற்றி இருபது அடித்தா ஒன்று பை அறுபது. இது என்ன கொடுத்துருக்கு? நம்ம நிமிஷத்தில் செஞ்சிட்ருக்கோம். சரியா? இது நிமிஷம். ஸோ ஒன்று பை அறுபது நிமிஷம் மினிட்ஸ். அப்போ என்ன தான் அறுபது நிமிஷம். கொஷின் என்ன கேட்டிருக்கு? ஹவரில் கேட்டிருக்கு. அப்போ அறுபது நிமிஷம்னா எத்தனை மணி நேரம்? ஒரு மணி நேரம். So option C right. அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். ஏ என்பவர் two by three part of ஒர்க்கை பத்து நாளில் முடிப்பார். அப்போ one by three part of ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? இப்போது டூ பை த்ரீ பார்ட்டுங்க ஒர்க்கை வந்து ஒரு பார்ட்டாக மாற்றணும், அதாவது முழு ஒர்க்காக மாற்றணும். எப்படி மாற்றலாம்? டூ பை த்ரீ பார்ட்டை வந்து பத்து நாளில் முடிப்பார். ஸோ முழு ஒர்க்குன்னு என்ன அர்த்தம்னா ஒன்றுன்னு அர்த்தம். ஸோ ஒரு ஒர்க்குன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒர்க்கு எத்தனை நாளில் முடிப்பார்? பத்து இன்ட்டு இந்த டூ பை த்ரீ இந்த சைடு போகும்போது ஈக்குவல் டு கன்சிடர் போகும்போது தலைகீழாக மாறும். ஸோ த்ரீ பை டூ. ரைட்டா? அப்போது அடித்தா என்ன வரும்? ஓ ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டா பத்து. அப்போ ஒரு ஒர்க்கு எவ்வளோ? முழு ஒர்க்கு எத்தனை நாள் முடிப்பார்? அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு நாளில் முடிப்பார். ரைட்டா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? One by three part of work தான். முழு ஒர்க்கை பதினஞ்சு நாள்னா அப்போ one by three part of ஒர்க்கை பதினஞ்சு இன்ட்டு இது முழு ஒர்க்கு, ஒன் பை த்ரீ பார்ட்னா இன்ட்டு ஒன் பை த்ரீ அடித்தா எத்தனை? அஞ்சு. ஸோ அஞ்சு நாளில் அந்த வேலையை முடிப்பார். ரைட்டா? ரைட். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பாருங்கள். அடுத்த கொஷின் பாருங்கள்.
ஏ வந்து ஒரு வேலையை பன்னெண்டு நாள் முடிப்பார், பி ஆறு நாளில், சி மூணு நாளில் முடிப்பாங்க. ஏவும் பியும் அந்த வேலையை தொடங்கிட்டாங்க. தொடங்கி ஒரு நாளுக்கு அப்புறம் ஜி ஜாயின் பண்ணார். அப்போது அந்த மொத்தம் எத்தனை நாள் ஆகும் அந்த வேலையை முடிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ரைட், எப்படின்னு செய்யணும் பாருங்க. ஏ வந்து எத்தனை நாள்? பன்னெண்டு நாள். பி வந்து ஆறு நாள், சி வந்து மூணு நாள் முடிப்பாங்க. ரைட்டா, ஒரு வேலையை. இப்போது அவங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்வாங்க அதை கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா மூணுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் என்ன எடுக்கலாம்? பன்னெண்டு. ரைட்டா, இப்போது பன்னெண்டு கூட எது பெருக்கினா பன்னெண்டு ஆகும்? ஒன்று. ஒரு பன்னெண்டு பன்னெண்டு, இங்கே ஆறு ரெண்டா பன்னெண்டு, சி வந்து மூணு நாளாக பன்னெண்டு. ஸோ ஏ வந்து ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வேலை செய்வார், பி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் வேலை செய்வார், சி வந்து ஒரு நாளைக்கு மூணு யூனிட் வேலை செய்வார். ரைட்டா, இதான் இவங்க ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையின் அளவு. மொத்தம் எவ்வளோ வேலை செய்யணும்? பன்னெண்டு. இதான் டோட்டல் யூனிட். சரியா, இப்போ என்ன கொடுத்துருக்கு? ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை செஞ்சுட்டாங்க, ஒரு நாள். அதுக்கப்புறம் தான் சி ஜாயின் பண்ணார். So plus A plus B plus C, இவங்க எத்தனை நாள் வேலை செய்வாங்கன்னு தெரியாது. ஈக்குவல் டு மொத்த வேலை எவ்வளவு? பன்னெண்டு. சரியா, ஏவும் பியும் ஒரு நாள் வேலை செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பி வர சி வராரு. அப்புறம் A plus B plus C போட்டிருக்கோம். அதனால் இங்கே வந்து இவங்க எந்த மொத்த வேலையை செய்யணும். ரைட்டா, இப்போ ஏ ப்ளஸ் பி வந்து எவ்வளவு? ஏ ஒன்று பி ரெண்டு, அப்போது ஏ ப்ளஸ் பி மூணு, மூணு இன்ட்டு ஒன்று மூணு தான். Plus A plus B plus C நாலு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று எவ்வளவு? ஏழு. எக்ஸ் ஈக்குவல் டு பன்னெண்டு. ரைட்டா, அப்போ ஏழு எக்ஸ் ஈக்குவல் டு இந்த மூணு ஈக்குவல் டு கன்சிடர் பண்ணும்போது மைனஸாக மாறும். அப்போ பன்னெண்டு மைனஸ் மூணு எவ்வளோ வரும்? ஒன்பது. இப்போ ஏழு எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்பது. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளவு? ஒன்பது பை ஏழு. ஒரு ஏழு ஏழு, ஒரு ஏழு ஏழு, மீதி எத்தனை வரும்? ரெண்டு பை ஏழு. ரைட்டா, ஒரு ஏழு ஏழு, மீதி ஒம்பதுல ரெண்டு இருக்குது, ரெண்டு பை ஏழு. சரியா, அப்போ ஒன்று ரெண்டு பை ஏழு நாலு. ஆல்ரெடி ஏவும் பியும் ஒரு நாள் செஞ்சுருக்காங்க. அப்போ மொத்தம் எத்தனை? ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு பை ஏழு, ரெண்டு ரெண்டு பை ஏழு நாளில் இந்த மொத்த வேலை முடியும். ஆப்ஷன் ஏ. ரைட்டா, ரைட். அடுத்து வந்து நம்ம ஹெச்சிஎஃப் எல்சிஎம் பார்க்கலாம். லாஸ்ட்டு டென் இயர்ஸ் கொஷின்ஸு. ரைட்டுங்களா? Okay, thank you.